அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப சூப்பரான ஒரு வசிய முறை இது. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் நல்ல பலனாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதை பயன்படுத்தக்கூடிய முறை என்ன, இதை எப்படி எந்திரத்தை வரையுது, இந்த எந்திர எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறது, வரைஞ்சி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணுறது, இதற்குண்டான முறைகள் என்ன, இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக இந்த பதிவில் சொல்கிறேன். கொஞ்சம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இதனால் முழு பலனும் அடைய போகிறது நீங்கள் தான். ஆகையால் வீடியோவை முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கரெக்டாக பண்ணோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். ரிசல்ட்டும் நல்லா கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற எந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைங்க. உங்கள் கையில் ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதற்கு உண்டான நாள் எதுவும் கிடையாது. இதற்கு உரிய நேரம் எதுவும் கிடையாது. இந்த வசிய முறையை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் நல்ல நாள் தான். எந்த நேரமும் நல்ல நேரம் தான். இப்போ கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. White colour paper, plain paper, use பண்ணாத பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு பேனா. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ஆரஞ்சு கலர் பேனா இருந்தால் நல்லது. நான் பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ண போகிறேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. மற்றபடி உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். ஒருவேளை நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தீங்கனாக்கா பிரச்சனை இல்லை, பண்ணலாம். இதை பண்ணி முடிச்ச அப்புறம் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். அதை வந்து நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இயந்திரத்தை வரைஞ்சி காமிக்க போகிறேன். அதுக்கேற்ற மாதிரியே நீங்களும் வரைங்க. ஒரு நீளமான பாக்ஸ் ஒன்று போட்டுக்கோங்க. நீளமான பாக்ஸ், அதுக்குள்ளார மூன்று கோடுகள் போடுங்க. நீளமான பாக்ஸ், அதுக்குள்ளார மூன்று கோடுகள். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். ஒவ்வொரு பதிவிலும் நான் சொல்வேன். வேறு ஏதோ நினைப்பில் பண்ணுறது, யாராவது பார்த்துருவாங்களோங்கிற பயந்து பயந்து பண்ணுறது, இதெல்லாம் பலன் தராது. ஒரு வாட்டி உக்காந்துட்டிங்கனாக்கா கான்சன்ட்ரேஷன் உங்களுடைய முழு ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், நம்பிக்கையோடு பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். இன்னமும் வீடியோ போகிறா நம்ம பண்ணி பார்க்க பார்த்து தான் பார்ப்போமே அப்படிங்கலாம் பண்ணினாக்கா பிரயோஜனமே கிடையாது. இந்த வசிய முறையை கையாண்டால் எனக்கு நிச்சயமாக நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பண்ணுங்கள். ரிசல்ட்டு சூப்பராக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் பாக்ஸ் போட்டிங்க இல்லையா, இப்போது மேலே வந்து எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க.
போட்டு முடிச்ச அப்புறம் இந்த கட்டத்தில் மூன்று போடுங்க. இங்கே வந்து எட்டு போடுங்க. இங்கே வந்து பன்னிரெண்டு போடுங்க. இங்கே வந்து இரநூத்தி முப்பத்தி இரண்டு போடணும். இது வந்து இரநூத்தி முப்பத்தி இரண்டு, இரண்டு மூன்று இரண்டு. இப்போது நாம் எந்திரத்தை முடிச்சிட்டோம், வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போது நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இதை கையில் எடுத்துக்கோங்க, மடிக்காதீங்க, கண்ணை மூடுங்க. வெறும் தட்டில் உட்காந்து பண்ணாதீங்க. ஏதாவது பாயோ பெஞ்ச் மேலேயோ உட்காந்து பண்ணுங்கள். இதை வரைகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது, ஒரு அஞ்சு ஒரு முப்பது வினாடிகள் தான் ஆகும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இயந்திரத்தை வலது கையில் பிடிச்சிக்கிட்டு கண்ணை மூடிக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் விரும்பும் நபர் உங்கள் எதிர்க்க உட்காந்துருக்காங்க, உங்களையே பார்த்துட்டு இருக்காங்கங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்களுடைய பேரை ஒரு பதினோரு வாட்டி சொல்லி இந்த எந்திரத்துக்கு மேலே ஊதி விடுங்க. ஊதி விட்டப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. இதற்கு மந்திரங்கள் தேவையில்லை, பேர்கள்லாம் எழுத வேண்டிய அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் மாதிரி இருந்தால் இருந்தால் நீங்கள் போடலாம். டேப் மாதிரி போட்டுக்கோங்க. பகலில் பண்ணுறவங்க நாள் ஃபுல்லாக உங்கள் கூடவே வச்சுருங்க. நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி இரவு தலைகாணி கீழே வச்சு படுங்க. மறுநாளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்படி இல்லைனாக்கா ஒரு மூன்று நாட்கள் தொடர்ந்து தலைகாணி கீழே வச்சு படுங்க. படுத்து படுத்து மூன்று நாட்கள் முடிஞ்ச அப்புறம் கூட உங்களுக்கு சப்போஸ் ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனாக்கா இதை இம்மீடியட்டாக புதைச்சிருங்க. புதைச்ச அப்புறம் ரிசல்ட் இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. ஒரு தடவை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயம். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காதலன் காதலி ஒற்றுமைக்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பு. ஒன் சைடாக லவ் பண்ணவங்க இதை வந்து பயன்படுத்தினா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். அன்றைக்கே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு செய்தால். பயன்படுத்துகிற நண்பர்களை வெற்றி கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.